Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் இஸ்ரேல் போரில் ஐரோப்பா பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்தம் வகிக்க கூடாது என்று தெரிவித்திருக்கின்றார். இன்று அமெரிக்காவினுடைய நிலை என்ன? அமெரிக்கா ஈரான் இஸ்ரேல் போரிலும் இல்லை. காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய தள்ளாட்ட அரசியல் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். முதலாவது, ரஷ்யா சீனா இரண்டு நாடுகளும் டொனால்ட் ட்ரம்பை நம்ப தயாராக இல்லை. ஐரோப்பாவை டொனால்ட் ட்ரம்ப் நம்புவதற்கு தயாராக இல்லை. இஸ்ரேலினுடைய போர் பக்கம் போக உள்நாட்டில் அவருக்கு எதிர்ப்பு இருக்கின்றது. அமெரிக்காவிற்காக கூட நின்ற கனடா கூட இப்பொழுது இல்லை. இந்த நிலையை அமெரிக்கா எட்டி தொட காரணம் என்ன? டென்மார்க்கின் பிரபல சர்வதேச விவகார செய்தியாளர் ஸ்டெபன் கிராம் எழுதியிருக்கின்ற கட்டுரையை அடியொற்றி இது தயாரிக்கப்படுகின்றது. முதலாவது, இஸ்ரேல் ஈரான் போர் ஆரம்பிக்க போகின்றது என்ற தகவல் கிடைத்தவுடன் கனடாவில் நடைபெற்ற ஜி ஏழு மாநாட்டில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் அவசர அவசரமாக புறப்பட்டு அவருடைய ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் ஏறுகின்றார். அவரை மொய்த்த நிருபர்களிடையே அவர் இஸ்ரேல் ஈரான் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக தான் செல்கின்றேன் என்று கூறினார். அந்த நேரம் ஜி ஏழு நாடுகளுக்கு தலைமை தாங்கிய டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தலைமையை பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரங்குடம் கொடுத்துவிட்டு சென்றார். யானை மாலை போட்டதாலே ஆள வந்த ராசா போல அப்பதவியை ஏற்றுக்கொண்டார் எமானுவேல் மேக்ரோன். சில தினங்களுக்கு முன்னர் விமானத்தில் வைத்து மனைவியிடம் கன்னத்தில் அடி வாங்கி அது ஓர் அன்பின் அடி என்று கூறி அதை ஏற்றுக்கொண்டு அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று கூறிய நவீன நெப்போலியனின் கையில் ஜி ஏழு தலைமை அன்று வந்தது. டொனால்ட் ட்ரம்ப் பிரச்சனையை பேசி தீர்க்க போகின்றாரா என்பது ஜி ஏழு தலைவர்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஜி ஏழு தலைவர்களிடையே பேசிய பிரான்சிய அதிபர், அமெரிக்க அதிபர் ஒரு அழகிய சமாதானத்தை ஏற்படுத்த புறப்பட்டார் என்று கூறினார். ஜி ஏழு தலைவர்கள் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். இவர் போலி நெப்போலியனா இல்லை நெப்போலியனா என்று அவர்கள் சிந்தித்தார்கள். ஏனென்றால் எப்படியோ அவருடைய தலைமை போலியான தலைமை என்பதும் உண்மையில் அவர் தலைவர் அல்ல என்பதும் தலைமை பதவியை வழங்கியதும் சமாதானத்தை பற்றி பேசுகின்றார் என்பதும் ஜி ஏழு நாடுகளினுடைய தலைவர்கள் அறியாத விடயம் அல்ல. பாம்பின்கால் பாம்பறியும் என்பது போல அவர்களும் இவரை போன்றவர்களே என்பதனால் அதை சகித்துக் கொண்டார்கள். இனி அமெரிக்க நெப்போலியன் என்ன ஆனார் என்பது குறித்து தொடர்ந்து ஸ்டெபன் கிரேமனுடைய கட்டுரையை பார்க்கலாம். பிரான்சிய நெப்போலியன் போலவே டொனால்ட் ட்ரம்பும் ஓர் நெப்போலியன் என்று அவர்கள் நினைத்ததே நடந்தது. டொனால்ட் ட்ரம்ப் கனடாவிலிருந்து பறந்து சென்றிருப்பது அமைதியை காண்பதற்காக அல்ல, இஸ்ரேல் எடுக்கின்ற போருக்கு மேலும் முண்டு கொடுப்பதற்கே சென்றிருக்கின்றார் என்பதை சில மணித்தியாலங்களில் ஜி ஏழு நாடுகளினால் காண முடிந்தது. டொனால்ட் ட்ரம்ப் விமானத்தில் ஏறிய பொழுது சொன்னது ஒன்று, விமானத்தில் இருந்து இறங்கிய பொழுது செய்தது இன்னொன்றாக இருந்தது. நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போனது என்பது போல இருந்தது. அதேவேளை அமெரிக்கா வந்த டொனால்ட் ட்ரம்ப் பின்னணியில் நின்று பாரிய குண்டு வீச்சுக்களை முடுக்கிவிட்டார். அதுதான் அவர் கண்ட சமாதானமாகவும் இருந்தது. டொனால்ட் ட்ரம்பிற்கு ஜி ஏழு நாடுகளை விட இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகுவே மிகவும் பெரியவராக தெரிந்தார். இஸ்ரேலினுடைய தாக்குதல் வெற்றி என்று ஈரானினுடைய முன்னணி தலைவர்களை இஸ்ரேல் போட்டு தள்ளிய பொழுது வெற்றி கிடைத்துவிட்டது, போர் முடிந்துவிட்டது என்பது போல டொனால்ட் ட்ரம்ப் முழக்கமிட்டார். இதேவேளை இஸ்ரேல் பதினைந்து கிலோ எடை கொண்ட குண்டுகளை வீசி ஈரானினுடைய அணுகுண்டு யுரேனியம் செறிவூட்டல் கட்டமைப்பை தகர்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்ட பொழுதுதான் தெரிந்தது அது இலகுவான காரியம் அல்ல. அவர்கள் சரியான இடத்தில் தான் அதை மறைத்து வைத்திருக்கின்றார்கள். அறுபது வீதமான யுரேனியம் செறிவூட்டல் நடந்து முடிந்திருக்கின்ற ஈரானின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கின்ற போடேவ் கட்டமைப்பை இஸ்ரேலினுடைய குண்டுகளினால் துளைக்கவோ உடைக்கவோ முடியவில்லை. மலையை உடைத்து இந்த இடத்தை தொட வேண்டுமாக இருந்தால் இன்றைய அறிவியல் உலகத்திற்கு தலையை உடைத்து கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு வேலை என்பதை அந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் சிறப்புற உணர்த்தியது. அணுகுண்டு உருவாக்கத்தை தடுப்போம், ஈரானினுடைய மதவாத ரெஜீமை பதவியிலிருந்து அகற்றுவோம் என்று புறப்பட்ட இஸ்ரேலிய பிரதமர் தான் யார் என்பதையோ, தனது கையில் எந்த மதவாத சிந்தனைகள் இருக்கின்றது என்பதையோ, ஈரானினுடைய மதவாத சிந்தனைக்கும் தன்னுடைய மதவாத சிந்தனைக்கும் என்னதான் நிறை வேறுபாடு இருக்கின்றது என்பதை அறியாதவராக அவர் இந்த கருத்தை கூறிய பொழுது இஸ்ரேலிய பிரதமரை உலகம் திரும்பித்தான் பார்த்தது. இந்த போரில் அமெரிக்கா இஸ்ரேல் இழைத்தது இரண்டு பெரும் தவறுகள் என்று ஸ்டெபன் கிராம் சுட்டிக்காட்டுகின்றார். முதலாவது, தொடங்கினால் முடிக்க முடியாத ஒரு போரை ஒரு காலமும் தொடங்கக்கூடாது. இதை டொனால்ட் ட்ரம்பும் உணர்ந்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான கால பகுதியில் அவர் அமெரிக்கா முன்னெடுத்த போர்களெல்லாம் தவறென்றும், இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் இருந்து அமெரிக்கா நடத்திய போர்கள் வீணான போர்கள் என்றும் கூறி வந்தார். ஆனால் இந்த கருத்தானது ஜி ஏழு நாடுகளினுடைய மாநாட்டில் அமைதியை தேடி போகின்றேன் என்று சொல்வது போலத்தான் வெறும் வார்த்தை ஜாலங்களாகவே இருந்ததே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாட்டில் அந்த கருத்து உண்மையாக இருக்கவில்லை. ஆற்றில் ஒரு காலும் சேற்றில் ஒரு காலமாக அவருடைய கருத்துக்கள் சென்று கொண்டிருப்பதே இன்றைய அமெரிக்காவின் நிலைக்கு காரணம் என்பது இந்த கட்டுரை கூறுகின்ற மறை பொருளாக இருக்கின்றது. இரண்டாவது, ஆப்கானிஸ்தான் போர், ஈராக் போர் போன்றவற்றில் ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய முன்னைய அதிபராக இருந்த ஜார்ஜ் டபிள்யூ புஷ் இழைத்த தவறு, போரை தொடங்குவதில் அவர் வெற்றி பெற்றார். ஆனால் அவருக்கு அந்த போரை முடிக்க தெரியவில்லை. அந்த போர்களில் எல்லாம் அமெரிக்காவிற்கு தலைமை தாங்கி சென்ற அவரும் பிரிட்டனும் அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்பதை திட்டமிட தவறிய ஒரு போராக இருந்ததை அதன் பின்னர் தான் உலகம் உணர்ந்து கொண்டது. கனடாவில் இருந்து வாஷிங்டன் டிசி வந்த டொனால்ட் ட்ரம்ப் எட்டு ஆலோசகரை அழைத்து சிச்சுவேஷன் ரூம் என்று கூறப்படுகின்ற இரகசிய அறையில் இருந்து ஆலோசனை கலந்து கொண்டார். கூடியவர்கள் டொனால்ட் ட்ரம்பை கூர்ந்து பார்த்து அவருடைய உள்ளத்தில் அவர் எதை விரும்புகின்றாரோ அதையே சரியானதென்று கூறி அவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினார்கள். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் உண்மையை பேசினார். அவர்தான் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவுகள் அனைத்திற்கும் தலைவியாக இருக்கின்ற துல்சி கெப்ட்ராட் ஆகும். இவர் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் ஈரானினால் அணுகுண்டு செய்யப்படுகின்றது, அணுகுண்டு செய்யப்பட்டு விட்டது என்பது குறித்த உளவு பிரிவினுடைய அறிக்கைகள் எதுவும் இல்லை. நாலு நாளில் செய்யும் ஈரான், நாற்பது நாளில் செய்யும், மூன்று வாரத்தில் செய்யும் என்றுதான் இருக்கின்றதே அல்லாமல் திட்டவட்டமாக ஈரான் எந்த இடத்தை எட்டி தொட்டிருக்கின்றது என்கின்ற திட்ட தெளிவான ஓர் அறிக்கை இல்லாமல் போருக்கு செல்கின்றார்கள் என்று சுட்டிக்காட்டினார். இவரை கடுமையாக விமர்சித்தார் டொனால்ட் ட்ரம்ப். நான் குண்டு வீசுவதற்கு அருகில் நிற்கின்ற பொழுது இந்த பெண்மணி என்னதான் பேசுகின்றார், இவருடைய கருத்தை நான் கணக்கில் எடுக்க மாட்டேன் என்று கூறினார். எனவேதான் தலையாட்டிகளாக இருந்த எட்டு ஆலோசகர்களும் இதுபோல உண்மையை சொல்லி அவமானப்படுவதை விட டொனால்ட் ட்ரம்ப் விரும்பியதை சொல்லி தாளம் போட்டு அனுப்பிவிட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அந்த சிச்சுவேஷன் அறைக்குள் நடந்த உண்மை சிச்சுவேஷனாக இருக்கின்றது. இந்த நேரம் அவர் ஸ்டீவ் விட்கோவை ஓமானுக்கு அனுப்பியிருந்தார், அணுகுண்டு உருவாக்க தடை குறித்து ஈரானுடன் பேசுவதற்காக. ஒரு புறம் பேச்சு, மறுபுறம் இஸ்ரேலை தூண்டிவிடுகின்ற இன்னொரு பாணி என்று ஆற்றில் ஒரு காலும் சேற்றில் ஒரு காலுமாக அவர் நின்று கொண்டார். இந்த நேரம் ட்ரபிள் ஷூட்டர் என்று கூறப்படுகின்ற பிரச்சனைகளை ஒரு ஹவுபோய் போல சுட்டு வீழ்த்துகின்ற ஒருவராக புகழப்பட்ட டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பரும் பழைய வீட்டு விற்பனையாளரும் ஆகிய ஸ்டீவ் விட்கோவ் ஓமானில் தங்கியிருந்தார் பேசுவதற்காக. ஆனால் இவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வலது கையாக இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை விட சக்திமிக்க ஒருவராக இருந்து அமெரிக்கா நடத்த இருந்த ஒரு தாக்குதல் தொடர்பான விடயத்தை தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு சமூக வலைத்தளத்தில் பரவ விட்டு தன்னுடைய பதவியை விட்டு விலக வேண்டிய இக்கட்டான நிலையை சந்தித்து வெள்ளை மாளிகைக்கு ட்ரபிள் ஷூட்டராக இல்லாமல் ட்ரபிள் மேக்கராக இருந்து வெளியேறிய ஒருவர் என்பதை ஸ்டீபன் கிராம் சுட்டிக்காட்ட தவறியிருக்கின்றார். இந்த இடத்தில் ஓமானினுடைய பேச்சுவார்த்தைகள் தள்ளி போடப்பட ஓமானுக்கு போன சீமானாக ஸ்டீவ் விட்கோவ் அங்கேயே தங்கிவிட்டார். திங்கள் ஏழாம் திகதி ஜி ஏழு நாடுகளினுடைய மாநாட்டை முறித்து கொண்டு அமைதியொன்றை காணப்போகின்றேன் என்று புறப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் பின்னால் இஸ்ரேலிய பிரதமர் ஓடப்போகின்றாரா, இல்லை இஸ்ரேலிய பிரதமரின் பின்னால் டொனால்ட் ட்ரம்ப் ஓடப்போகின்றாரா என்றால் இஸ்ரேலிய பிரதமர் தாக்குதலை நடத்த அதை புகழ்ந்த டொனால்ட் ட்ரம்ப் அவரின் பின்னால் வழிந்து சென்றார். எனவே நாய் வாலை ஆட்டாமல் வால் நாயை ஆட்டுகின்ற ஓர் இக்கட்டான நிலைக்குள் அமெரிக்காவை கொண்டு சென்று மாட்டியது டொனால்ட் ட்ரம்ப் என்பது ஸ்டெபன் கிராம் சொல்லுகின்ற கருத்தினுடைய பழமொழியாகும். ஈரானில் இப்பொழுது மதவாத ஆட்சி இருந்தாலும் அல்லது இதற்கு முன்னர் இருந்த மன்னர் ஜாவினுடைய ஆட்சி இருந்தாலும் கூட தொண்ணூறு மில்லியன் மக்கள் கொண்ட அந்த நாடு பல தேசிய இனங்களையும் மிகச்சிறந்த கலாச்சாரத்தையும் மிக மிக நீண்ட ஆதிகால பாரம்பரியத்தையும் கொண்ட ஒரு நாடு எப்படி பினாமியாக இருக்கின்ற இஸ்ரேலுக்கு அடிபணிந்து அவர்கள் தலையில் குட்ட குட்ட குனிந்து நிற்பது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் சிந்திக்க தவறியது ஈரானினுடைய பழைய வரலாற்றையும் அந்த நாடு இஸ்ரேல் என்ற நாட்டை விட பல பல மடங்கு பெரிய நாடு, ஒரு சிறிய ஆட்டுக்குட்டி ஒரு எருமை மாட்டை குத்தி வீழ்த்த புறப்பட்டது போன்ற ஒரு செயலாக இருக்கின்றது. இந்த இரண்டு நாடுகளும் அளவில் பொருத்தமே இல்லாத நாடுகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது டொனால்ட் ட்ரம்பினுடைய கடமையாகும். அதை அவர் சரிவர புரிந்து கொள்ளவில்லை என்பது ஸ்டெபன் கிராமனுடைய கருத்தாகும். எப்பொழுதுமே போரை தொடங்குவது என்பது மிக மிக இலகு என்று அவர் கூறுகின்றார். ஆனால் மாபெரும் கடினம் அந்த போரை முடித்து அதிலிருந்து வெளியே வருவதாகும். அமெரிக்காவினுடைய வியட்நாம் போரில் இருந்து இப்பொழுது ஈரான் போர் வரை அமெரிக்கா ஈடுபட்ட போர்கள் எல்லாவற்றிலும் வெளியே வர முடியாமல் தள்ளாடியதுதான் அவர்களுடைய சிக்கலாகும். கவுபாய் பட பாணியில் தொடர்ந்து சுட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான் அவர்களுடைய திரைக்கதையாகவும் இருக்கின்றது. இது தவறு. எப்பொழுதுமே போருக்கு போகின்றவர்கள் அதை முடிக்க தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த போரிலிருந்து மக்களை வெளியே கொண்டு வர தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் தெரியாதவர்கள் போர் பிரகடனம் செய்து செல்வது தவறு என்பதற்கு அமெரிக்காவினுடைய இந்த போர்களை விட சிறந்த உதாரணம் எதுவும் இல்லை. இன்னொரு உதாரணமாக போகின்றது ஈரான் என்பது அவருடைய கட்டுரையை படிக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற எண்ண அலைகளாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.